அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது அன்பு நேயர்களுக்கு சிம்ம ராசியில் குரு பயிற்சி எப்படி என்று பார்ப்போம். சிம்ம ராசிக்கு உள்ள ராசியுடைய பலாபலன் காலச்சக்கரத்துக்கு, காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் இடமாகப்பட்டவர் சிம்மம். அந்த சிம்மத்திலே சூரியன் ஆட்சியாகவும் சந்திரன் சமநிலையிலும் இருக்கிறார். அந்த சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள இடம், அரசாளக்கூடிய இடம், அதிகாரமும் தோரணையும், அரசு சட்டசபை, அரசாங்க சலுகை, இவை அனைத்தும் சூரியனே. உலகத்திலே உயர்ந்த இடம் சூரியனுடைய இடம். மலை, மேடான பகுதி, மிகப்பெரிய லாட்ஜு, வணிக வளாகம், ஊரில் பெரிய மனிதர்கள், இப்படி உள்ளதெல்லாம் சிம்ம ராசியே. இந்த சிம்ம ராசிக்கு உண்டான பலன், எவ்வளவு சூழ்நிலைகள் வந்தாலும் அவர்களுடைய சுய கௌரவத்தை விட்டு தர மாட்டார்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சிம்மம் என்பது கௌரவமான இடம். காலபுருஷத்துக்கு 5ஆம் இடம். காலபுருஷம் என்பது மேசம்தான் காலபுருஷம். அந்த mesam என்பது முதல் இடம். ஒருத்தருடைய ஜாதகப்படி அல்ல, உலகத்திலே முதல் கால புருஷம், கால சக்கரம் என்று சொன்னால் அது mesam. அதன் வீட்டுக்கு 5ஆம் இடம் சிம்மம். இந்த சிம்மத்திலே 9 கிரகங்களும் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, நீசம், இதை அனைத்தும் கடந்ததுதான் சிம்மம். இந்த சிம்ம ராசியுடைய யோகம் என்று கேட்டால், சிம்ம ராசிக்காரர்கள் பாரம்பரியமான ஒரு யோகத்தை தேடுவார்கள். அவர்கள் வாழும் வீட்டில் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய யோகம். அவருடைய தாத்தா, அவருடைய முப்பாட்டன், அவங்களுடைய கொள்ளுப்பாட்டன், இவங்களுடைய வம்சாவளியை காப்பாற்றி வருபவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசியில் இருப்பவர்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும், அதிகமான பதட்டங்கள் இருக்கும். ஆனால் அதில் கௌரவம் அடங்கியிருக்கும். அந்த ராசியில் அவர்களுக்கு மிக எளிமையான முறையில் சொன்னால், சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை என்று ஏன் என்று சொன்னார்கள் தன்னா, சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரம் ஒரே கட்டத்துக்குள் இருப்பது சிம்மத்தில் மட்டும்தான். சூரியன் என்பது சிவன், பூர நட்சத்திரம் என்பது பார்வதி. அப்போ உத்தர நட்சத்திரம் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம் இவை அனைத்தும் உள்ளன. இந்த இடத்தில் மகம் என்பது கேது, பூரம் என்பது சுக்கிரன், பார்வதி, ஆண்டாள் அம்மை, உத்தரம் என்பது சிவன், சூரியன் என்பது சிவன். சிவனும் பார்வதியும் ஒரே இடத்தில் சிம்ம ராசியில் பூர்வ ஜென்ம வாசத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள். அந்த ராசியிலே அவர்களுக்கு யோகமான காலத்தை பிறக்கும் போதே சக்தி சிவனாகப்பட்டவர் இருப்பதனால் காலையில் எந்திரிச்சு சிம்ம ராசிகள் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். அது அதனுடைய ஜார்ஜ் போட்டுக்கிறதுங்க. சூரியனே அந்த ராசி தான் குடியிருக்காரு. சிம்ம ராசி என்பது சூரியனுடைய ஆட்சி. இப்ப காலையில் எந்திரிச்சோன்னே சூரிய நமஸ்காரம் பண்ணணும். மலை மேடான பகுதியில வருஷத்துல ஒரு நாள் தியானம் தவம் பண்ணணும். சூரியன் என்பது வைரம் பாஞ்ச மரம், தேக்கு, இந்த மாதிரி முக்கியமான மரங்கள். அந்த மரத்தில் அமர்ந்து தவம் செய்ய வேண்டும். சிம்ம ராசிக்கு முழுமையாக சொன்னால் அந்த இடத்தில் இனப்பெருக்கத்தையும் உற்பத்தி செய்வதும் சிம்மந்தான். அந்த சிம்மத்துக்குள் அவர்களுக்கு பதவி, பூர்வ புண்ணிய யோகம், அரசாளக்கூடிய யோகம், அதிகார தோரணையோடு வாழக்கூடிய யோகம் எல்லாம் எதிர்பார்ப்பார்கள். ஏன்னா அவர்களுக்கு தான் அந்த தகுதிகள் அதிகபட்சமாக இருக்கிறது. அந்த ராசிக்கு குரு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஜென்ம குருவிலிருந்து வெளியே வந்து கன்னி ராசிக்கு பிரவேசிக்கிறார். அப்பொழுது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தில் இதுவரையிலும் ஒரு வருட காலம் ஜென்மக்குரு என்று சொன்னார்கள். ஜென்மக்குரு என்றால் என்னவென்றால் 4 மாதத்துக்கு ஒரு நட்சத்திரம் கடந்துவிடும். ஜென்மக்குரு ஒரு வருஷம் யாருக்கும் கிடையாது. ஒரு வருஷ காலம் குருவினால் தொல்லை வராது. மக நட்சத்திரத்தில் 4 மாசமும், பூர நட்சத்திரத்தில் 4 மாசமும், உத்தர நட்சத்திரத்தில் 4 மாசமும். அப்பொழுது ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய காலம் 3 நட்சத்திரத்துக்கு முன்னாங்கு 12 நட்சத்திரம். இந்த 12 மாசத்துக்குள் குரு சஞ்சரிச்சுட்டு அடுத்த ராசிக்கு வெளியே வந்துடுவார். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 மாசம் தான் இருப்பார். யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு ஜென்ம குரு. அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு மக நட்சத்திரத்துல 4 மாசம் முடிஞ்சு போச்சு, பூர நட்சத்திரத்துல 4 மாசம் முடிஞ்சு போச்சு. இப்ப உத்தர நட்சத்திரத்துல 4 மாசம் வந்து அந்த அறுதி கோட்டுல நிக்குது, அந்த சந்தியில நிக்குது.
சிம்மத்துக்கும் கன்னிக்கும் அந்த கோட்டில் நிக்குது. ஆகஸ்ட் மாசம் 2ஆம் தேதி 18ஆம் தேதி இந்த மாதிரி காலங்களை எல்லாம் குரு பயிற்சி வருகிறது அப்படின்னு ஒவ்வொரு பஞ்சாங்கத்திலையும் வெளியிட்டுக்கிறாங்க. அந்த கோட்டில் இருக்கிறார். இப்ப சிம்மத்தினுடைய கோரிக்கை முடிச்சுட்டு கன்னிராசிக்கு ஜென்ம குரு வர்றாரு. அப்ப கன்னிராசிக்காரர்கள் எல்லாரும் பாதிக்கப்படுவார்களா என்று கேட்டால் இல்லை. அதில் உத்தர நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் இருந்து திரும்ப உத்தர நட்சத்திரம் மீதி 3 மாத ராசியில் 4 மாத காலம் குடியிருக்க வருகிறார். அந்த 4 மாதம் மட்டும்தான் ஜென்மக்குரு வர்ம பகை. அதுதான் ஜென்ம ராமர்வனத்திலே சீதை சிறை வைத்ததன் என்று இயலாத ஒரு பாடல்கள் பாடி வந்தது. அப்பொழுது அந்த கன்னி ராசியில் அந்த உத்தர நட்சத்திரம் 3 பாதத்தில் இருப்பது இப்பொழுது அதுதான் ஜென்மக்குரு. ஆதலால் இப்பொழுது அந்த சிம்ம ராசிக்கு ஜென்மக்குரு நிறைவாகிவிட்டது. இனி 12 காலமாகும் மறுபடியும் ஜென்மக்குரு வர வேண்டும். ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசி, ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசி என்று சொன்னால் 12 ராசிக்கு 12 வருஷம் ஆகிவிடும். அதனாலதான் ஒவ்வொரு இடத்துக்கும் குரு வரும்போது கோயிலில் 12 வருஷத்துக்கு ஒருக்காக கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். அவர்களுக்கு இந்த கோயில் ஆலயத்தில் நிறைய தீய சக்திகள் எல்லாம் உள்ளாயிருக்கும். அவங்க வந்து கோயில்ல எல்லாமே ஏன் அதை சுத்தப்படுத்தணும், அது வேண்டியதே இல்லை, சாமிக்கு சக்தி இருக்குது அப்படியே விட்டுறலாமேன்னு பார்த்தால் அப்படி இல்லை. பொதுமக்கள் அனைவரும் வருகிற இடத்தில் தீய சக்திகள் இருக்கும், அவங்களுடைய தீட்டுகள் பட்டிருக்கும், அவங்களுடைய மென்சஸ், அவங்களுடைய இறப்பு, இதனுடைய அமைப்புகள், அவங்களுடைய கெட்ட தீய சக்தியுடைய கதிர்வீச்சுக்கள், அவங்க ஏதாவது பேசாத இடத்த இங்க வந்து உட்கார்ந்து பேசுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே அந்த ஆலயம் புனிதமான ஆலயத்துக்குள்ள இவங்க பேசக்கூடியது அத்தனையும் பதிவாகி ஏதோ ஒரு மூலையில ஒட்டிட்டு இருக்கும். அதையெல்லாம் அந்த கோயில் ஆலயத்துல போய் வருஷத்துல ஒரு முறை செய்ய முடியாத காரணத்தினால அது 12 வருஷத்துக்கு ஒருக்கா அதை புதுப்பிக்கிறதுக்காகத்தான் எல்லாமே அலசி பூரா எல்லாம் கம்ப்ளீட்டா பெயிண்ட் அடிச்சு தொடச்சு ஆய்வு பண்ணி எந்தெந்த சிலைகள் எல்லாம் பின்னமா இருக்குதோ அந்த பின்னத்தெல்லாம் எடுத்துட்டு புதுப்பிச்சு அதுக்கு உயிர் கொடுத்து ஆவாகனம் செய்து கும்பாபிஷேகம் பண்ணி அந்த புனித தீரை எடுத்து கொண்டு போய் ஊத்தினால் அந்த கோயில் இருக்கக்கூடிய சாமிக்கு பழையபடியும் அருமையான அந்த சக்தி வந்து மக்களுக்கு ஒரு பிரதிபலிக்கும். அதற்காகத்தான் 12 வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் எல்லா கோயிலும் வைக்க சொல்லியிருக்காங்க. இது வருஷ வருஷம் ஆண்டு விழா வைக்கிறது அந்தந்த ஊர்ல அது நடக்கும். இது கும்பாபிஷேகம் என்பது உலக மக்கள் நலனுக்காக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த புனித நீர் நம்ம மேல பட்டாலே அவ்வளவு புனித பாவமே நீங்குதுங்கும் போது அத்தனை தீர்த்தம் கொண்டு போய் சாமி மேல படும்போது அவ்வளவு புண்ணியம் அங்கதான் இருக்கு. அதனாலதான் காலை கழுவிட்டு உள்ள போங்கன்னு சொன்னாங்க. அந்த புனிதமான ஸ்தலம், நீங்க போய் நரகளெல்லாம் மிதிச்சிருப்பாங்க, காலை கழுவிக்கம்பாங்க. ஏன் இதை சொல்றாங்கன்னா பெரியவங்க அந்த காலத்து முன்னோர்கள் ஊரெல்லாம் சுத்தி உலகமெல்லாம் சுத்தி கடைசியில கோயிலுக்குள்ள நேரா வருவோம். நம்ம உடம்புல என்னென்ன தீய சக்தி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதெல்லாத்தையும் எல்லாம் கை கால் முகமெல்லாம் சுத்தமா கழுவிட்டு உள்ளுக்குள்ள போகும்போது நம்மளுக்கும் ஒரு பயபக்தி இருக்கும். அந்த இடத்துல அந்த தெய்வ அனுகிரகம் நம்மளுக்காக காத்துட்டு இருக்கும். இதுக்காகத்தான் அந்த இடத்துல ஆலயத்துக்குள்ள போகும்போது அது முறையாக போக சொன்னாங்க.
இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுடைய யோகபாவம் விளக்கு அணையாத விளக்கு வீட்டுல எரிஞ்சுக்கிட்டு இருந்தா அவ்வளவு ஒரு பெரிய சக்தி உருவாகும். ஏன்னா அதுவே சூரியனுடைய வீடு. உலக பிரபஞ்சத்துல சூரியன் வந்து மிகப்பெரிய ஒரு பிரபஞ்சத்திலிருந்து சூரியன் வந்துட்டு இருக்குது. அந்த சூரியனுடைய ஒளி நம்ம மேல பட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம அதை மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த ராசியில் நம்ம பிறந்தவங்க என்னைக்காவது ஒரு நாள் தீபம் போடுறோம். அதே அந்த ராசியில பிறந்தவங்களுக்கு சூடுக்கு அதிபதி ஹீட்டு, சூரியனுடைய பிரகாசத்துக்கு அதிபதி, மிகப்பெரிய சக்தியா தானே. அந்த ராசியில பிறந்திருக்கிறவங்க அந்த வீட்டுல மகர ஜோதி மாதிரி ஒரு விளக்கு எரிஞ்சால் அந்த ஜோதியுடைய சுடரொளி எவ்வளவு பிரகாசமா இருக்குதோ அதே மாதிரி அவருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதுக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் அனுகிரகத்தோட உங்களுடைய மூதாதிகளும் உங்களுடைய தெய்வங்களும் உங்களுடைய சிம்மராசியில் உள்ள சூரியனும் எல்லாரும் உறுதுணையா இருப்பாங்க. இது விளக்கு போடும்போது சூரியன் என்பது அப்பாவுடைய வம்சாவளிக்கே இது பெரிய யோகத்தை கொடுக்கும். சூரியன் என்பது தந்தை, தந்தை தந்தை வம்சாவளி அப்படி என்று சொல்லுவார்கள். ஏன் என்று கேட்டால் சூரியன் என்பது இருக்கிறதுலேயே நிரந்தரமானது சூரியன். இப்ப திடீர்னு பார்த்தா குரு வக்கரமாகுதும்பாங்க. இப்ப எல்லாத்துக்கும் நல்லா தானே போயிட்டு இருந்த ஏன் ஸ்டக் ஆகுது? புதன் வக்கரமாகுதும்பாங்க, சுக்கிரன் வக்கரமாகுதும்பாங்க, சனி வக்கரமாகுதும்பாங்க, பெரிய பெரிய பிளானட்டுங்கிறாங்க. அவங்க எல்லாம் வக்கரம் திடீர்னு வக்கரமாயிருவாங்க. ஏன்? அந்த கிரகத்தினுடைய அருகாமல் வந்து அந்தந்த இடத்துக்கு வரும்போது அவங்க ஸ்டக் ஆயிடுறாங்க. ஆனா சூரியன் அப்படி இருந்தா என்ன ஆகும்? இப்ப சூரியன் மட்டும் வக்கரம் ஆவதில்லை. ஒரே சீர்திருத்தமா காலையில சூரிய உதயம் 6:30 12 சொன்னால் நீங்க தூங்கிட்டு இருந்தாலும் அவர் கரெக்டா அந்த நிரந்தரமா அந்த இடத்துக்கு வந்துட்டு போயிடுவார். நாம தான் அந்த நேரத்தை வந்து தவற விடுறோம். நம்ம அந்த சூரியன் உதிக்கும் போது நாம அங்க போய் முன்னால நிக்காம அந்த பிரதிபலன் நம்ம வாங்காம நாம அப்படியே இருந்துறோம். இதனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா சூரியன் உதயமாகி போயிருச்சு அப்படிங்கிறோம். அப்ப அதனுடைய விழிப்புணர்வு நம்ம கிட்ட தான் இருக்கு. இதுல பாருங்க, உங்களுடைய ஜாதகத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில 6 to 7 ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்று அணையாத ஜோதி விளக்கு போட்டால் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தீய சக்தி எல்லாம் 48 மணி நேரத்தில் வெளியே போயிடும். அந்த ஜோதி எரியுதுனாலே கடவுள் உள்ள வந்துருவாருங்க. கடவுள் உள்ள வந்தாச்சுன்னு சொன்னா அது வெளியே போயிடும். அந்த கடவுளுடைய அனுகிரகம் சாதாரண விஷயம் அல்ல. ஜோதி எங்க எரியுதோ அந்த இடத்துல கடவுள் இருப்பார். நம்ம வீட்டுல அணையா விளக்கு, வள்ளலார் மாதிரி அணையா விளக்கு போட வரைக்கும் அந்த வள்ளலார் அந்த ஜோதியில நிக்கிறார் என்று அர்த்தம். அதே போலதான் அந்த அணையாத விளக்கு நீங்க போடலாம். அது போடுற நாள் ஒரு முறை இருக்குது. ஞாயிறு என்பது சூரியன், 6 to 7 சூரிய ஓரை வரும். அன்னத்தன்னைக்கு சூரியனுக்காக சிம்ம ராசிக்காக இதை செய்தால் ரொம்ப புண்ணியம். இப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு விரயத்தை நீங்களே பண்ணிவிடலாம்.
என்னவென்று கேட்டால், ஒரு கடனை வாங்கி ஒரு வீடு கட்டுவது, நிரந்தர வருமானத்தை தேடுவதெல்லாம் பண்ணி அதை இந்த ஒரு வருட காலம் சம்பாரிச்சு அந்த கடனை அடைத்து விட்டால் வேற வழியில் பிரச்சனைகள் வராது. அதனால் இந்த சூரியன் என்பது சிவனுடைய ஆலயத்தில் போய் வழிபாடு செய்து உங்களுடைய குடும்பத்தில் குடும்பத்தோடு போய் செய்ய வேண்டும். ஏனால் அங்க பார்வதியும் சிவனும் இருக்கக்கூடிய இடம் சிம்மம். அதனால குடும்பத்தோடு போய் அவர்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று, ஞாயிற்றுக்கிழமை அன்று வீடு வாசல் சுத்தம் பண்ணி குளிச்சு முழுகி சூடம்பத்தி பொருத்தி வச்சு கற்பூரம் பொருத்தி எங்களுடைய கஷ்டங்கள்லாம் நிறைவாக இதோட நிவர்த்தி ஆகணும் என்று சொல்லி நீங்க வணங்கி வந்தா உங்களுடைய பட்ட கஷ்டமெல்லாம் இதோட நிவர்த்தி ஆகுது. உங்களுடைய துன்பத்திலிருந்து நீங்க வெளியே வர்றீங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் மன உறுதியும் நிச்சயமா கிடைக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.